பறிச்சுட்டு வந்த தண்ணீர் விட்டான் கிழங்க தண்ணி விட்டு கழுவியாச்சு. இனி உங்களுக்கு அதை வந்து உரிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் வருதுங்க. நம்மளுக்கு நெகம் இல்லாதனால அந்த அளவுக்கு உரிக்க வரல. இது உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னா, நொங்கு பழம் பார்த்துருக்கீங்களா, அதோட விதை வந்து நம்ம உடைச்சோம்னா உள்ளுக்குள்ளே வந்து நொங்கு பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான் இருக்குது இது பார்க்குறக்கு. அது வந்து கடிக்க முடியாது, ஆனால் இது வந்து கட் பண்ணுறக்கே ஈஸியாக தான் வருது. சாப்பிடும்போது இதோட சுவை எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம வாழைத்தண்டு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குங்க, ஸோ அந்த மாதிரி தண்ணி கண்டென்ட் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சுவை வந்து அது வந்து துவர்ப்பு சுவையில் இருக்கும். இதோட சுவை வந்து கொஞ்சமாக கசப்பு சுவையில் இருக்க மாதிரி இருக்குது. அந்த தோலோடு சாப்பிட்டனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் சுவையெல்லாம் அந்த அளவுக்கு ஒன்றுமே தெரியல, தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு சுவை தான் தெரியுது. அப்புறம் இதோட மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படின்னா, ஆண்மை பிரச்சனைக்கு ரொம்பவே பெஸ்ட்டு. ஸ்பேம் கவுண்டிங் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கோட பவுட்ரோ இந்த கிழங்கோ சாப்பிடும்போது. அதே மாதிரி தூக்கமின்மை பிரச்சனை இருக்கவங்களும் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு சாப்பிட்லாம். பெண்களுக்கு உண்டான மாதவிடாய் பிரச்சனை, ஹார்மோன் இன்பேலன்ஸ் இருக்கு இல்லைங்க, ஸோ அதுக்கு பிசிஓடிக்கு, தைராய்டு பிரச்சனை, இதுக்கெல்லாம் சாப்பிட்லாம். இது ரொம்பவே பெஸ்ட்டு. ஆனால் வந்து அதிகமாக வந்து இது கிழங்காலாம் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறேன். பவுட்ராக வேணும் அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ அப்படி சாப்பிட்லாம். இது பார்க்குறக்கு அப்படியே வந்து பனங்கிழங்கு அந்த உள்ளுக்குள்ளுக்குள் உள்ளுக்குள்ளே இருக்கிற பருப்பு மாதிரி தான் இருக்குது. எங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நாங்கள் காடு சைடெலாம் போகிறோம் இல்லைங்க, அங்கே ஃபுல்லாமே இதுதான் இருக்குது. நிறைய பறித்து எடுக்கலாம், ஆனால் தோன்றது ரொம்ப கஷ்டம். அந்த டைமில் வந்து மழைக்காலம் அப்படிங்கிறனால நாங்கள் தோண்டி எடுத்தோம். அது வந்து நிறைய செடிகள் ஃபுல்லாமே புதருக்குள்ளே இருக்குது. அதோட வேரெல்லாம் வந்து அடி வரைக்கும் போகும். ஸோ அதெல்லாம் நம்ம பறித்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நாங்கள் கையில் எதுவுமே கொண்டுட்டு போகலை, ஒரு சிசர் மட்டும் இருந்துச்சு. அதை வச்சு எப்படியோ பறித்து ஒரு நாலு கிழங்கு போல் எடுத்துகிட்டு வந்தோம். இதோட வாசம் வந்து லைட்டாக வந்து சந்தன வாசம் வர மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அந்த தோலை மோந்து பார்க்கும்போது. அப்புறம் இதை வந்து கட்டிங்ஸ் மூலயமா வளர்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரியலைங்க, இது ஃபஸ்ட்டு அனுபவம், கொண்டு வந்து வச்சுருக்கேன். இனி வச்சு பார்த்தா தான் தெரியும் அது எப்படி வளர்ந்து வருது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு சின்ன செடி, சின்ன செடியை பறிக்கும் போதே ரொம்ப ஆழமாக போச்சு. இப்போ பெரிய செடியெல்லாம் பறித்தா எந்த அளவுக்கு ஆழம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது வேர்லேருந்து கடைசியாக தான் அந்த கிழங்கு இருக்குது. எப்படியோ பறிச்சுட்டு வந்தாச்சு, அதை டேஸ்ட்டும் பண்ணி பார்த்தாச்சு. அதுக்கு பக்கத்தில் புல் வகை மாதிரி ஒரு கிழங்கு இருந்துச்சு, அது என்னன்னு தெரியல. அதை உரிச்சு பார்க்கும்போதும் தண்ணீர் விட்டான் கிழங்கு மாதிரி தான் உள்ளுக்குள்ளே இருந்துச்சு. இனி அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி சொல்கிறேங்க, ஏன்னா எனக்கு அதை பற்றி சுத்தமாக தெரியல.